அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக மத்திய சிறுபான்மை விவகார அமைச்சகம் சொல்லியிருக்கு. இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா 2024 என்றால் என்ன, வக்ஃபு சொத்துக்கள் என்றால் என்ன, இதன் அடிப்படைகள் என்ன, இதனால் எவ்வாறு இஸ்லாமிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கிறோம். முதலில் வக்ஃபு என்ற சொல்லின் பொருளை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம். வக்ஃபு என்பது ஒரு அரபி சொல், அதாவது தங்குதல் என்று பெயர். வக்ஃபு என்ற சொல்லின் முழு பொருள் என்னன்னா, இஸ்லாமிய நம்பிக்கை கொண்ட எவராலும் மத நோக்கங்களுக்காகவோ தொண்டு நோக்கங்களுக்காகவோ நன்கொடையாக வழங்கப்படுகின்ற அசையும் அசையா சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்கள் என்று அழைக்கப்படும். இந்த வக்ஃபு சொத்துக்களின் உரிமையாளராக இருந்து இதை பாதுகாப்பது ஏக இறைவன் அல்லாதான். அல்லாதான் இந்த வக்ஃபு சொத்துக்களின் உரிமையாளர். அது ஒரு முறை இந்த சொத்துக்கள் வக்ஃபு செய்யப்பட்டு விட்டால் மீண்டும் அல்லாவை தவிர இதை யாராலும் மாற்ற முடியாது என்பதுதான் இஸ்லாமிய மத நம்பிக்கையின் அடிப்படையா இருக்கு. 1998ஆம் வருடம் இந்திய உச்ச நீதிமன்றம் இந்த வக்ஃபு வாரிய சட்டங்களை அடிப்படையில மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு முறை வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் மீண்டும் யாராலும் எவராலும் உரிமை மாற்றம் செய்ய முடியாது என ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை இந்திய உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. இது 1998 ஜனவரியில். ஏக இறைவன் அல்லாவின் பெயரால் நன்கொடையாக பெறப்படுகின்ற அசையும் அசையா சொத்துக்கள் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தின் பிரிபடாத புனித சொத்துக்களாக கருதப்படுகின்றன. இந்த சொத்துக்களின் உரிமையாளராக கடவுளே இருப்பதால் வேறு யாரும் உரிமை மாற்றம் செய்து கொள்ள முடியாது என்கின்ற நிலைதான் இதுவரை இருந்து வந்தது. கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய சிறுபான்மை விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா 2024 என்ற சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. நாடாளுமன்றத்தில் கடுமையாக இந்த சட்ட திருத்தங்களை பலரும் எதிர்த்திருந்த சூழலில், அதாவது ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி இன்றைய தினத்திலிருந்து இந்த சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வருவதாக சிறுபான்மை விவகார அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. 1954ஆம் ஆண்டு முதன் முதலாக வக்ஃபு சட்டம் இயற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் 1958ஆம் ஆண்டு நாடெங்கிலும் வக்ஃபு வாரியங்கள் ஏற்படுத்தப்பட்டன. 1995ஆம் ஆண்டு இந்த வக்ஃபு வாரிய சட்டங்கள் மேம்படுத்தப்பட்டு முழுமைப்படுத்தப்பட்டு வக்ஃபு சட்டம் 1995 என்ற சட்டம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்தின் நோக்கம் என்னவென்றால், நாடு முழுக்க பரவி கிடக்கின்ற வக்ஃபு சொத்துக்களை எப்படி நிர்வாகம் செய்வது, அந்த நிர்வாகத்தை எந்த முறையில் அமைத்துக் கொள்வது, அந்த நிர்வாகம் யாரால் கண்காணிக்கப்படுவது போன்றவைகளெல்லாம் அடிப்படை அம்சமாக இந்த வக்ஃபு சட்டம் 1995 விவரிக்கிறது. இந்த சட்டத்தில்தான் மத்திய அரசு 14 திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. அந்த திருத்தங்களின் தொகுப்பு தான் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா 2024. இந்திய நாட்டில் அதிகம் நில உடைமை கொண்டிருக்கின்ற அமைப்பாக இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் விளங்குகிறது. அதற்கு அடுத்தபடியாக அதிகம் நில உடைமை கொண்டிருக்கின்ற அமைப்பாக இந்தியன் ரயில்வே அமைப்பு விளங்குகிறது. இந்த ரெண்டு அமைப்புகளில் அடுத்ததாக மூன்றாவது பெரிய அமைப்பாக, அதிகம் நில உடைமை கொண்டிருக்கின்ற அமைப்பாக வக்ஃபு சொத்துக்களை உள்ளடக்கிய வக்ஃபு வாரியம்தான் விளங்குகிறது. ஏறக்குறைய 8.7 லட்சம் சொத்துக்கள் வக்ஃபு வாரியத்திட்ட இருப்பதாக சிறுபான்மை விவகார அமைச்சகம் வெளியிட்டுள்ள தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த 8.7 லட்சம் சொத்துக்கள் 9.4 லட்சம் ஏக்கர் நிலத்துல இருக்கிறதாகவும், இதன் ஒட்டுமொத்த மதிப்பு 1.2 லட்சம் கோடி ரூபாய் எனவும் கணக்கிடப்பட்டிருக்கிறதா சிறுபான்மை விவகாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறாங்க. நாடு முழுக்க இருக்கிற இந்த வக்ஃபு சொத்துக்கள் தர்காக்கள் பெயராலும் மதராசாக்கள் பெயராலும் பள்ளிவாசல்கள் பெயராலும் பதிவு செய்யப்பட்டு அந்தந்த தர்காக்கள், மதராசாக்கள் மற்றும் பள்ளிவாசல்கள் வளர்ச்சிக்காக நன்கொடையாக பெறப்பட்டு அதற்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை குறித்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த சட்ட திருத்தங்களில் முக்கியமான ஒரு 4 அம்சங்கள் கடுமையாக எதிர்க்கப்படுகின்றன. அதாவது, இனிமேல் வக்ஃபு வாரிய சொத்துக்களை பதிவு செய்வது என்பது மத்திய அரசின் போர்ட்டல் மூலமாக, தரவுத்தளம் மூலமாகத்தான் நிகழ வேண்டும் என இந்த சட்ட திருத்தம் கூறுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை அளவீடு செய்வதற்கான அதிகாரம் சிறப்பு ஆணையருக்கு இருந்ததை பறித்து அந்த அதிகாரம் இப்போது மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களின் நடவடிக்கையில் அரசு தலையீடு இனிமேல் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மத்திய வக்ஃபு கவுன்சிலிலும் மாநில வக்ஃபு கவுன்சிலிலும் 2 பேர், பிற மதங்களை சேர்ந்த 2 பேர் இடம்பெறலாம் என இந்த சட்ட திருத்த மசோதா வழிவகுக்கிறது. இது எவ்வளவு பெரிய பாதிப்பை உருவாக்கும் என்றால், எடுத்துக்காட்டாக இந்து அறநிலையத்துறை என்ற ஒரு துறை இருக்கிறது. இந்த இந்து அறநிலையத்துறையின் நிர்வாகத்தில் பங்கு பெற வேண்டுமானால் அவர்கள் கண்டிப்பாக இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை விதி. ஒரு இந்துவாக பிறந்தவர் தான் இந்து அறநிலைய சொத்துக்களின் நிர்வாகத்தில் அவர் பங்கு பெற முடியும் என்பது சட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்ற விதி. இப்போது தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் வெளியிடுகிற இந்து அறநிலையத்துறை பதவிகளுக்கான தேர்வில் வெற்றி பெறுவதற்கு மிக அடிப்படையான தகுதி அவர் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவை. ஒரு இஸ்லாமியர் இந்து அறநிலையத்துறை பதவிகளுக்கு வர முடியாது என்பது மிக மிக அடிப்படையான ஒரு கருத்து. இதற்கெல்லாம் மாற்றாகத்தான் இந்த மத்திய வக்ஃபு கவுன்சிலிலும் மாநில வக்ஃபு கவுன்சிலிலும் 2 வேற்று மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இப்போது இந்த சட்ட திருத்தம் வாயிலாக மத்திய அரசு இடமளித்திருக்கிறது. இதனால் இஸ்லாமிய மதத்தின் தனித்தன்மை வெகுவாக பாதிக்கப்படுகிறது. மேலும் இந்த நாடு முழுக்க இருக்கின்ற இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களில் 12 ஆண்டுகளுக்கு மேலாக ஆக்கிரமித்து வைத்திருப்பவர்கள் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக உரிமையாளராக மாறக்கூடிய அபாயம் இருக்கிறது. 1998ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வக்ஃபு வாரிய சொத்துக்களை குறித்து யாரும் உரிமை மாற்றம் செய்வதற்கு அருகதையற்றவர்கள் என்கின்ற தீர்ப்பு இந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் 9ஆம் தேதி இன்று நடைமுறைக்கு வந்திருக்கின்ற இந்த சட்ட திருத்தமானது ஆக்கிரமிப்பாளர்களை உரிமையாளராக மாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய வழியை திறந்து வைத்திருக்கிறது. இந்த 99% வக்ஃபு வாரிய சொத்துக்களை ஆக்கிரமிப்பில் வைத்திருப்பவர்கள் நாட்டிலேயே பஞ்சாப் மாநிலத்திலும் ஹரியானா மாநிலத்திலும் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த சட்ட திருத்தங்கள் இந்து வாக்கு வங்கியை குறிவைத்து செய்யப்பட்டிருக்கின்ற மிக மோசமான செயல்பாடு என இஸ்லாமிய மக்கள் கருதுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இப்படி வக்ஃபு வாரிய சொத்துக்கள் தனியுடைமை ஆக்கப்படும் பட்சத்தில் இது ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு கதவுகளை திறந்திருப்பதாக, வாய்ப்புகளை உருவாக்கி இருப்பதாக பலரும் தெரிவிக்கிறார்கள். இதனால் இஸ்லாமிய மதத்தின் தனித்தன்மை பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் அந்த மதத்தின் நம்பிக்கைக்குரிய பள்ளிவாசல்கள் மற்றும் தர்காக்கள், மதராசாக்கள் போன்றவை நடைமுறைக்கு பயன்பட்டு கொண்டிருந்த லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தில் இருக்கின்ற இந்த சொத்துக்கள் தனி ஒருவருக்கு சொந்தமாகக்கூடிய மிக மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எனவே வக்ஃபு வாரிய சொத்துக்கள் என்பது எளிய பள்ளிவாசல்களை, தர்காக்களை, மதராசாக்களை காக்கின்ற மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கின்ற சூழலை மத்திய அரசு இன்று உடைத்திருக்கிறது. இன்றைய தினம் ஏப்ரல் 9ஆம் தேதி நடைமுறைக்கு வந்திருக்கின்ற இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா 2024 மூலம் நாடெங்கிலும் இருக்கின்ற வக்ஃபு வாரிய சொத்துக்கள் அந்தந்த சொத்துக்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கின்ற தனிநபர்களுக்கு சொந்தமாகக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை இந்த சட்ட திருத்தம் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் இந்த திருத்தங்கள் ஏற்படுவதன் மூலமாக அரசின் தலையீடு மற்றும் தனிநபர்களின் தலையீடு இனிமேல் இருக்கும் என இஸ்லாமிய மக்கள் அஞ்சுகிறார்கள். இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா 2024 உடனடியாக திரும்ப பெறக் கோரி நாடெங்கிலும் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு அரசியல் கட்சிகளும் இந்த சட்ட திருத்தங்களை உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்துகின்றன. பாரதிய ஜனதா கட்சியை தவிர தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏறக்குறைய எல்லா கட்சிகளும் இந்த சட்ட திருத்தங்கள் இஸ்லாமிய மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற, இஸ்லாமிய மதத்தின் தனித்தன்மையை பாதிக்கின்ற சட்ட திருத்தங்களாக அமைந்திருக்கின்றன என தங்களது கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றன. வருகின்ற ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற மாவட்ட தலைநகரங்களில் நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா 2024 மத்திய அரசு திரும்ப பெற கோரி மாபெரும் போராட்டங்களை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அறிவித்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் சென்னையிலே நடைபெற இருக்கின்ற போராட்டத்தில் அவரே கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக தனது கண்டன குரலை பதிவு செய்ய இருக்கிறார். வரிசையாக இஸ்லாமிய மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டில் இஸ்லாமிய மக்களை மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றுகின்ற வேலையை மத்திய அரசு தொடர்ச்சியாக செய்து வருகிறது. முத்தலாக் சட்டத்திலிருந்து, குடியுரிமை பாதுகாப்பு திருத்த சட்டத்திலிருந்து அனைத்து சட்டங்களுமே இஸ்லாமிய மக்களை இந்த நாட்டின் குடிமக்கள் அல்ல என்கின்ற நிலையை உருவாக்குகின்ற அபாயகரமான சூழ்நிலையை பாரதிய ஜனதா கட்சி இந்த வேலையை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறது. இது போன்ற அநீதியான சட்ட திருத்தங்களை எதிர்ப்பதற்கு இஸ்லாமியராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கின்ற மனிதத்தன்மையில் வைத்து சிந்திக்கின்ற ஒரு தனி மனிதராக இருந்தாலே போதுமானது. இந்த சட்ட திருத்தங்கள் அநீதியானது மட்டுமல்ல, மனித உணர்ச்சிகளுக்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ள. நன்றி, வணக்கம்.